மனோஜுக்கு விழுந்த அடி, பார்வதி கண்டுபிடிச்ச உண்மை, மீனாவை புரிஞ்சுக்கிற விஜயா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மனோஜோட ஷோரூமுக்கு வந்த நபரால் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக பிரச்சனை வருது. அதே நேரத்தில் மீனா சொன்ன உண்மைகளை விஜயாவும் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் ஸ்ருதி கிட்ட மீனா கொலு வைக்கிற முறைகளை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை பார்த்து ஸ்ருதி, உங்களுக்கு பூ கட்டுறது தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன், ஆனால் உங்களுக்கு நிறைய திறமை இருக்குது, ஆன்ட்டி தான் உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலையும் விஜயாவும் வராங்க. உடனே என்ன ஆன்ட்டி பாக்ஸில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி தெரியாதது போல கேட்க, அதுக்கு விஜயா இவங்க கொலு வைக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப கைண்ட் ஹார்ட் ஆன்ட்டி, உங்களை நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே முத்து இருமல் வந்தது போல பண்ணுறாரு. ஸ்ருதி பேசுனது கேட்டு சந்தோஷப்படுற விஜயா, நான் சொன்னா எங்கே கேட்குறாங்க, ஏதோ குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால நானும் ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணாமலை பொம்மையெல்லாம் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஓரளவுக்கு வாங்கியாச்சு மாமா, அதான் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்ல, விஜயா சமைக்கிற வேலையை போய் பாரு, இதையே பார்த்துட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சமைச்சிட்டேன் அத்தை அப்படிங்கிற மாதிரி மீனா சொன்னதும் முத்து ஒரு பொம்மையை எடுத்து பிரிக்க அது போஸ் கொடுக்கறத பார்த்து மீனா டான்ஸ் கிளாஸ்ல அந்த ரெண்டு பேரும் இப்படி தான் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா விஜயா அவங்க சிருங்கார ரசம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மனோஜ், இவங்களுக்கு அதெல்லாம் எங்க தெரிய போகுது, பரதத்தை பத்தி இவங்களுக்கு என்ன தெரியும் இந்த மாதிரி நக்கலா பேச, முத்து அந்த போஸை நீங்க பண்ணி காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா கிட்ட கேட்குறாங்க. அப்போ தெரிஞ்சிடும் யார் சொன்னது உண்மை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் முதல்ல மறுக்கிற விஜயா அதுக்கப்புறம் அண்ணாமலையோட சேர்ந்து அந்த போஸை பண்றாங்க. ஆனால் விஜயா பண்ணுறதுக்கும் டான்ஸ் கிளாஸ் அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி நின்னதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்ல, இதுக்கு அண்ணாமலை மீனா சொல்றதுல என்ன தப்பு இருக்குது, அவங்க வீட்டு பசங்களை உன்னை நம்பி தான் அவங்க அனுப்புகிறாங்க, ஏதாச்சும் தப்பு அப்படின்னா உன் தலையை தான் உருட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, விஜயா அதெல்லாம் இல்லை, இவ சாப்பாடு எடுத்துட்டு வர்றதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு தான் இப்படியெல்லாம் பேசுறா, இனிமே நீ சாப்பாடு எடுத்துட்டு வராத அப்படிங்கிற மாதிரி கோபமாக திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் மனோஜ் ஷோரூமில் சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்க ரோகிணி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஒரு 75,000 தேவைப்படுது, கையில் இருந்தது எல்லாமே ரொட்டேஷனுக்கு சரியாக போச்சு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரம் பார்த்து ஒரு கஸ்டமர் வராரு. அவர் எல்லா பொருட்களையுமே வாங்குறதுக்காக லிஸ்ட்டு போடுறாரு. அதை பார்த்து மனோஜ் ரொம்ப சந்தோஷப்பட்டு எப்படியும் 17 லட்சம் வரும், நமக்கும் 3 லட்சம் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுறாரு. ஆனால் அந்த நபர் பாலக்காட்டில் தன்னுடைய மச்சினன் தனக்காக லாட்ரி டிக்கெட் வாங்கியிருக்கிறதாகவும் அது நாளைக்கு தனக்கு விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஜோசியர் சொல்லியிருக்கிறதாகவும் சொல்ல, கோபமான மனோஜ் அவரை அடிக்க போகிறாரு. அந்த நபரும் மனோஜை அடிக்க மனோஜோட பாடி கார்டு வந்து அந்த நபரை வெளியே தூக்கி கொண்டு போகிறாரு. அதுக்கப்புறமா சாம்பிராணி போடுற நபர் உள்ளே வந்து உங்களை ஒரு நபர் தனியாக சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார், நீங்கள் அந்த ஆலமரத்துக்கு வரணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. இதை கேட்டு ரோகிணி அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் விஜயா டான்ஸ் கிளாஸில் டான்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு காதலர்கள் மட்டும் டான்ஸ் ஆடிக்கிட்டே ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்து சில்மிஷம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பார்வதியும் அவங்கள கண்காணித்து முகம் சொல்லிக்கிறாங்க. அப்போது அவங்களுடைய நடவடிக்கையை விஜயாவும் பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. அண்ட் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.